Lion Tamil media. மதுரைக்கு அமித்ஷா வருகை குறித்து சிறப்பு பார்வை. தமிழக சட்டமன்றத்திற்கு 2026ஆம் ஆண்டு தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்காக பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் கூட்டணி அமைத்துள்ளனர். இந்த நிலையில் மதுரைக்கு வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அங்குள்ள மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். பின்னர் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசினார். சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 8 மாதங்களே உள்ள நிலையில் கட்சியை பலப்படுத்தி கூட்டணி ஆட்சியை கொண்டு வர நீங்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினர் அயராது உழைக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். தமிழகத்தை பொறுத்தவரையில் திமுக தலைமையிலான கூட்டணியில் காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்றும் சில கட்சிகளோடு கூட்டணி அமைத்து கடந்த சட்டமன்ற தேர்தலை திமுக வெற்றி பெற்றனர். தற்போதும் அந்த கூட்டணியை தொடர்வது என்று முடிவெடுத்து அதற்கான பணிகளை திமுகவினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சி திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று திமுகவுக்கு எதிராக உள்ள அரசியல் கட்சிகளை ஒரு அணியில் கொண்டு வந்து திமுகவை வீழ்த்த வேண்டும். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தை பொறுத்தவரையில் அதிமுக தலைமையில் கூட்டணி. அதன்படி அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, அமமுக, ஓபிஎஸ் அணியினர் மற்றும் சில கட்சியினர் அந்த கூட்டணியில் உள்ளனர். மேலும் அதிமுக கூட்டணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக உள்ளிட்ட சில கட்சிகளுடன் திரைமறைவில் பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதாக கூறப்படுகிறது. இதேபோல திமுகவும் வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதற்காக மேலும் சில கட்சிகளோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கின்ற விஜய் தலைமையிலான தவெக கட்சியினர் மற்றும் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சியினர் இந்த தேர்தலில் தனித்து போட்டியிடுகிறார்களா அல்லது கூட்டணி அமைக்கப் போகிறார்களா என்பது குறித்து அரசியல் நோக்கர்கள் கூர்ந்து கவனித்து வருகின்றனர். அரசியலை பொறுத்தவரையில் அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எது எப்படி இருந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தல் விறுவிறுப்புக்கு பஞ்சம் இருக்காது. தினம்தோறும் அரசியல் நிகழ்வுகளை அறிந்து கொள்ள lion tamil media செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.